அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாவது ஹலீஃபா அமீருல் முஃமினீன் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்களுடைய முக்கியமான ஆலோசனை கூட்டத்துல தங்களுக்கு பக்கத்திலேயே சின்ன வயசு 10 வயசு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வச்சுட்டு இருப்பாங்களாம். இதை பார்த்த ஒரு சில சஹாபாக்கள், என்னங்க பச்சை குழந்தையெல்லாம் நீங்க பக்கத்துல வச்சுட்டு அவர்கிட்டலாம் நீங்க ஆலோசனை கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி பேசும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆஹா இவரையா நீங்க பச்சான்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரா நஸ்ருடைய விளக்கத்தை சஹாபாக்கள் கிட்ட கேட்கும்போது அவங்க எல்லாமே வந்து அதனுடைய விளக்கத்தை சொல்றாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கேட்குறாங்க, இப்னு அப்பாஸ் நீங்க சொல்லுங்க இதனுடைய விளக்கத்தை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதுல அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக வாழ்க்கை முடிய போது, அஜல் முடிய போது என்ற விஷயத்தை மறைமுகமாக சொல்லி காட்டுற என்பதாக சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதனால தான் நான் இப்னு அப்பாஸ் என் பக்கத்துல வச்சுக்கிறேன், அவர் கல்வி ஞானம் பெற்றவர் என்பதாக சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ்.